பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு.
tamil cinema ரசிகர்கள் மனதில் என்றும் கனவு கன்னியாக வாழ்பவர் நடிகை த்ரிஷா. 42 வயதிலும் அழகு மற்றும் பிட்னஸில் இளம் நாயகிகளுக்கு சவால் விடுகிறார். தமிழ் மட்டுமில்லை, தெலுங்கிலும் முன்னணி நாயகியாக வலம் வரும் த்ரிஷாவுக்கு திருமணம் எப்போது என கேட்காத ரசிகர்களே இல்லை. திரையுலகில் 22 ஆண்டுகள் கடந்தும் முன்னணி நடிகை எனும் அந்தஸ்தில் த்ரிஷா இருக்கிறார். மௌனம் பேசியதை படத்தின் மூலம் மக்களால் கவனிக்கப்படும் நாயகியாக வலம் வர பெரிய ரீச் கொடுத்தது விக்ரமின் சாமி படம்தான். பின் லேசா லேசா, அலை, எனக்கு 20 உனக்கு 18, கில்லி, ஆயுத எழுத்து, திருப்பாச்சி, ஜி 6, உனக்கும் எனக்கும், கிரீடம் போன்ற பல படங்களில் நடித்தார். இடையில் சில வருடங்கள் த்ரிஷா மார்க்கெட் சரிய பொன்னியின் செல்வன் படம் அவருக்கு ஏறுமுகத்தை கொடுத்துள்ளது. தற்போது தெலுங்கில் சிரஞ்சீவியுடன் விஸ்வாம்பிரா, சூர்யாவுக்கு ஜோடியாக கருப்பு ஆகிய படங்களில் நடித்துள்ளார். சினிமாவில் கொடிக்கட்டி பறக்கும் நடிகை த்ரிஷா இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். இவருடைய திருமணம் குறித்து அவ்வப்போது இணையத்தில் செய்திகள் உலா வரும். ஆனால் த்ரிஷா தரப்பிலிருந்து உறுதியாக எதுவும் இதுவரை கூறப்படவில்லை. கடந்த சில நாட்களாக நடிகை த்ரிஷா பஞ்சாப் தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்ய இருப்பதாக செய்திகள் வேகமாக பரவின. இது குறித்து நடிகை த்ரிஷா தனது இன்ஸ்டா ஸ்டோரியில், எனது வாழ்க்கை பற்றி மற்றவர்கள் முடிவு செய்வதை விரும்புகிறேன். அப்படியே எனது ஹனிமூனையும் அவர்களே பிளான் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன் என தக்க பதிலடி பதிவு போட்டுள்ளார்.